ரைட், எல்லாரும் பாருங்கோ. எங்கட பாடப்பரப்பு அலகு ரெண்டு, இலங்கையினுடைய குடியேற்றங்கள். சரியா? இலங்கையினுடைய குடியேற்றங்கள். உங்கள் எல்லாருக்குமே குடியேற்றம் என்று சொன்னா என்னன்னு தெரியும். என மக்கள் முதன் முதலில் வருகை தந்து குடியேறுவது குடியேற்றம் என்று சொல்லுவோம். அது ஏதாவது ஒரு இடத்துல மக்களால முதன் முதலில் குடியேறுவது குடியேற்றம் என்று சொல்லி குறிப்பிடுவோம். இப்ப பாருங்க எல்லாரும், எங்கட இலங்கை என்ற நாட்டுல இலங்கை என்ற நாட்டுல மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறோம். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னரண்டு பார்த்தோம்டா, சரியா, ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னர்? ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையில மக்கள் வாழ்ந்தமைக்கான ஆதாரங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. யார் அந்த மனிதன் என்று பார்த்தோம்னா, நீங்க எல்லாரும் பாருங்க, தரம் ஆறுல படிச்சிருப்பீங்க. Australopithecus, Homo habilis, Homo erectus, Homo neanderthalensis, Homo sapien. இந்த மனித வர்க்கத்துல ஹோமோசேப்பியன் என்று சொல்லப்படுகின்ற மனிதன்தான் பிள்ளைகளை நவீன மனிதன் என்று சொல்லுவோம். நாங்கள் எல்லாரும், நீங்கள் எல்லாரும் யார் யார் என்று கேட்டோம்டா ஹோமோசேப்பியன். அந்த ஆதி ஹோமோசேப்பியன் என்று சொல்லப்படுகின்ற மனிதன் தான்டா இலங்கையில இலங்கையில ஒரு லட்சத்து ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்துள்ளான். அல்லது நூற்றி இருபத்தி ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்துள்ளான். ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்துள்ளான் அல்லது நூற்றி இருபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த மனிதன் வாழ்ந்திருக்கிறான். அப்ப எப்படி வந்தான் என்று பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்து சமுத்திரம். என்னடா சமுத்திரம்? இந்து சமுத்திரம். இந்த இந்து சமுத்திரத்தை கடந்து மனிதன் நாட்டினுடைய நாலா திசைகளையும் பரவி செல்றான். எப்படி? இந்து சமுத்திரத்தை கடந்து மனிதன் நாட்டினுடைய நாலா திசைகளையும் என்ன செய்யறான்டா பரவி செல்றான். அப்படி பரவி சென்ற மனிதன் தான் சூழலுக்கேற்ப இசைவாக்கம் அடைந்து, எதற்கேற்ப? சூழலுக்கேற்ப இசைவாக்கம் அடைந்து வாழ தலைப்படுறான். அப்படி வாழ தலைப்பட்ட மனித வர்க்கம்தான் என்னென்னு பார்த்தோம்டா பிள்ளைகளை ஆதி கோமோசேப்பியன். ஆரடா இந்த கோமோசேப்பியன் என்று சொல்லப்படுகின்ற மனிதன்.
அப்ப இந்த மனிதன் நீண்ட காலமாக இலங்கையில வாழ்றான். நீண்ட காலமாக இலங்கையில வாழ்றான். வாழ்ந்ததால பல காலகட்டங்கள் அங்க உதயமாகும். அந்த காலகட்டங்கள்ல கலாசார ரீதியான மாற்றங்கள் நிகழுது. அந்த கலாசார மாற்றங்கள் அடிப்படையாக கொண்டு இலங்கையின் மானிட வாழ்க்கைய இலங்கையின் மானிட வாழ்க்கைய வந்து மூன்று காலகட்டங்களாக வகுக்க போயிடும். எப்படி வகுக்க போயினோம்? மூன்று காலகட்டங்களாக வகுக்க போயிடும். ஒன்று வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், இரண்டாவது முன் வரலாற்று காலம், மூன்றாவது ஆரம்ப வரலாற்று காலம். முதலாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், இரண்டாவது ஆரம்ப வரலாற்று காலம், இரண்டாவது முன் வரலாற்று காலம், மூன்றாவது ஆரம்ப வரலாற்று காலம் என்று சொல்லி நாங்கள் இந்த இலங்கையின் மானிட வரலாற்றை மூன்று காலகட்டங்களாக வகைப்படுத்துகிற பகுதி. அப்ப பாருங்க திருப்பியர்கள், இலங்கையில ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மனிதன் வாழ்ந்திருக்கிறான். இவன் இந்து சமுத்திரத்தை கடந்து நாட்டின் நாலா திசைகளையும் பரவி சூழலுக்கேற்ப இசைவாக்கம் அடைந்து வாழ தலைப்படுறான். அப்படி தலைப்பட்ட மனிதன்தான் ஆரண்டா கோமோ சேப்பியன் என்று சொல்லப்படுகின்ற நவீன மனிதன். ஆரடா கோமோ சேப்பியன் என்று சொல்லப்படுகின்ற நவீன மனிதன். இவன் பல்வேறு கலாசாரங்களுக்கும் காலகட்டங்களுக்கும் மாற்றங்களை கொண்ட ஒரு மனிதன். அதன் அடிப்படையில இலங்கையின் மானிட வரலாற்றை மூன்று காலகட்டங்களாக வகைப்படுத்தலாம். அதுல ஒன்றுதான் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், இரண்டாவது முன் வரலாற்று காலம், மூன்றாவது ஆரம்ப வரலாற்று காலம் என்று சொல்லி நாங்கள் வகைப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப பாருங்க எல்லாரும், நாங்க முதலாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று பார்க்க போறோம். ரைட், வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்றா என்னென்று எங்கள் எல்லாருக்குமே தெரியும். பாருங்க, இலக்கிய மூலாதாரங்களில் குறிப்பிடப்படும் இலக்கிய மூலாதாரங்களில் குறிப்பிடப்படும் புராதன காலத்திற்கு புராதன காலத்திற்கு முன்னைய முன்னைய காலம் பொதுவாக வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் எனப்படும். அப்ப வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்ன என்னடா? இலக்கிய மூலாதாரங்கள்ல குறிப்பிடப்படும் புராதன காலத்திற்கு முன்னைய காலம் பொதுவாக வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்லுவோம். இந்த காலத்துக்கு ஒரு வரையறையான ஆண்டு எல்லை இருக்குடாப்பா, குறிப்பிட்ட ஒரு ஆண்டு எல்லை இருக்கு. பாருங்க என்னன்னு சொன்னா கிமு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ஆண்டு தொடக்கம். சரியா? ஆரம்பம் எப்ப தொடங்க போகுது? ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு தொடக்கம். அப்ப நாங்க முன்ன கிமு என்றுதான் சொல்லுவோம். கிறிஸ்துக்கு முற்பட்ட காலம் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ஆண்டுகள் தொடக்கம். கிமு ஆயிரத்தி எண்ணூறுக்கு இடைப்பட்ட காலம் நாங்கள் என்ன காலம் என்று சொல்லுவோம் என்றா வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்ற வரையறைய செய்வோம். அப்ப பாருங்க எல்லாரும், வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்றா முதலாவது சொல்ல போறோம் இலக்கிய மூலாதாரங்களில் குறிப்பிடப்படும் புராதன காலத்துக்கு முன்னைய காலம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்லுவோம். அதன் கால அளவீடு என்னடா? கிமு கிமு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் தொடக்கம் கிமு ஆயிரத்தி எண்ணூறுக்கு இடைப்பட்ட காலம் நாங்கள் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்லுவோம். இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தைடா கலாசார அடிப்படையில, என்ன அடிப்படையில? கலாசார அடிப்படையில ரெண்டு காலகட்டங்களாக பிரிக்கலாம். சரிதானே? வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் கலாசார அடிப்படையில ரெண்டு காலகட்டங்களாக வகைப்படுத்தலாம். அப்ப கலாசார அடிப்படையில ரெண்டு காலகட்டங்களாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னாடா குறிப்பாக பாருங்கோ, ஒன்று நீண்ட காலம் நிலைத்திருந்த கற்காலம். ஒன்று என்னடா? நீண்ட காலம் நிலைத்திருந்த கற்காலம். முதலாவது பாருங்க எல்லாரும், நீண்ட காலம் நிலைத்திருந்த கற்காலம். ரைட். ரெண்டாவது பாருங்க எல்லாரும், என்ன காலம் சொல்ல போறோம்? தாவர உணவுகளை உட்கொள்வதில் ஆர்வம் காட்டி உலோக பயன்பாட்டுடன் நிரந்தர குடியேற்றங்களை நிறுவிய காலம். அப்ப முதலாவது காலம் என்னடா? நீண்ட காலம் நிலைத்திருந்த கற்காலம். இரண்டாவது என்னடா? தாவர உணவுகளை உட்கொள்வதில் ஆர்வம் காட்டி உலோக பயன்பாட்டுடன் நிரந்தர குடியேற்றங்களை நிறுவிய காலம். அப்ப முதலாவது காலம் நீண்ட காலம் நிலைத்திருந்த கற்காலம். ரெண்டா என்ன? இதைத்தான் முழுமையாக வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்லுவோம். இரண்டாவது பகுதி தாவர உணவுகளை உட்கொள்வதில் ஆர்வம் காட்டி உலோக பயன்பாடு, அப்ப தொழில்நுட்பம் இங்க உருவாகுது, இதோட நிரந்தர குடியேற்றங்களை நிறுவிய காலத்தை நாங்கள் எல்லாரும் முன் வரலாற்று காலம் என்று சொல்லுவோம். பாருங்க இருக்குது, கற்காலம் என்பது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்றும் இரண்டாவது பகுதி முன்வரலாற்று காலம் என்று சொல்லியும் என்ன செய்யப்பட்டிருக்குது? குறிப்பிடப்பட்டிருக்குது. என்னடா செய்யப்பட்டிருக்குது? குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்ப பாருங்க, திருப்பி இருக்கா பாருங்க எல்லாரும். வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்றா என்ன? இலக்கிய மூலாதாரங்களில் குறிப்பிடப்படும் குறிப்பிடப்படும் புராதன காலத்துக்கு முன்னைய காலம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்லுவோம். கால அளவீடு என்னடா? கிமு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் தொடக்கம் கிமு ஆயிரத்தி எண்ணூறுக்கு இடைப்பட்ட காலம். இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை கலாசார அடிப்படையில ரெண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று நீண்ட காலம் நிலைத்திருந்த கற்காலம். ஒன்று என்னடா? நீண்ட காலம் நிலைத்திருந்த கற்காலம். இரண்டாவது இரண்டாவது தாவர உணவுகளை உட்கொள்வதில் ஆர்வம் காட்டி உலோக பயன்பாட்டுடன் நிரந்தர குடியேற்றங்களை நிறுவிய காலம் என்று சொல்லுவோம். அதுலயும் குறிப்பாக இந்த கற்காலம் என்று சொன்னால் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்றும், இரண்டாவது காலப்பகுதியை முன்வரலாற்று காலம் என்ற பெயர்களாலையும் அழைக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டது. ரைட். இப்ப உங்களுக்கு வரலாற்று முற்பட்ட காலத்தின் ஒரு அடிப்படை விளங்கப்படுத்தப்பட்டது. ரைட். இப்ப பாருங்க, நான் கேட்கிறால் மாத்திரம் சொல்லணும். அட்சயா, வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்றா என்னம்மா?
இலக்கிய மூலாதாரங்களில் குறிப்பிடப்படும் புராதன காலத்துக்கு முன்னைய காலம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் எனப்படும்.
தர்சிகா, வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் கலாசார அடிப்படையில இரு கட்டங்களை கொண்டது. அவையவை?
நீண்டகாலம் நிலைத்திருந்த கற்காலம், தாவர உணவுகளை உட்கொள்வதில் ஆர்வம் காட்டி உலோகப் பயன்பாடுடன் நிரந்தர குடியேற்றங்களை நிறுவிய காலம்.
Because, நீண்ட காலம் நிலைந்து நிலைத்திருந்த கற்காலம் எவ்வாறு அழைக்கப்படும்?
வரலாற்றுக்கு முற்பட்ட காலம்.
Right, okay. Joel, தாவர உணவுகளை உட்கொள்வதில் ஆர்வம் காட்டி உலோக பயன்பாட்டுடன் நிரந்தர குடியேற்றங்களை நிறுவிய காலம் என்ன?
முன் வரலாற்று காலம்.
முன்வரலாற்று காலம். ஆஹ் தர்மிகன், வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தின் கால அளவீடு யாது?
கிமு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் தொடக்கம் கிமு ஆயிரத்தி எண்ணூறு.
எண்ணூறு வரை. Good, okay. இப்ப நாங்கள் அடுத்த விடயம் பார்க்க போறோம் பாருங்க எல்லாரும். இந்த குடியேற்றங்களின் பரம்பல் உங்களுக்கு தெரியும். இலங்கையில வாழ்ந்த ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையில வாழ்ந்த மனித வர்க்கம் ஆதி கோமோசேப்பியன் அல்லது ஹோமோசேப்பியன். இவியல் ஆரெண்டாரா நீங்களான் நான் நீங்கள் எல்லாருமே ஆதி கோமோசேப்பியன் தான். நாங்கள்லாம் எங்கட பரம்பரையினர் தான் முதன் முதல்ல முதன் முதல்ல இலங்கையில குடியேறினார்கள்.
ஆனா நாங்கள் இலங்கையில குடியேறினது மட்டுமல்லாது இந்த நாட்டின் பல்வேறு காலநிலை வலயங்களுக்கு, நாட்டினுடைய பல்வேறு காலநிலை வலயங்களுக்கு ஏற்ப எங்களை என்ன செய்யறோம்டா இசைவாக்கி கொண்டு ஒரு பரந்த புவியியல் பிரதேசத்துல நாங்கள் வாழ பழகிக்கொள்வோம். பாருங்கோ, நாங்கள்லாம் ஆதி ஹோமோசேப்பியன் பல்வேறு காலநிலை வலயங்கள்ல எங்களை இசைவாக்கி கொண்டு பரந்த புவியியல் பிரதேசம் ஒன்றில நாங்கள் எல்லாரும் வாழ தலைப்பட்டுக் கொள்றோம். ஆனா எங்கட பிரதான சீவனோபாயம் என்னன்னு பார்த்தோம்னா ஆதி ஹோமோ சேப்பியனுடைய பிரதான சீவனோபாய முறை என்னன்னு பார்த்தோம்டாடா, சரியா? கொண்டு பாருங்கோ, வேட்டையாடுதல், இரண்டாவது இடத்துக்கிடம் அலைந்து திரிந்து உணவுப் பொருட்களை சேகரித்தல். கொண்டு பாருங்கடா, வேட்டையாடுதல், சரிதானே? கொண்டு பாருங்க, வேட்டையாடுதல், இரண்டாவது இடத்துக்கிடம் அலைந்து திரிந்து உணவுப் பொருட்களை சேகரித்தல். இதுதான் ஆருடைய செயற்பாடு? ஆதி ஹோமோசேப்பியன் என்று சொல்லப்படுகின்ற மனிதனுடைய பிரதான சீவனோபாயம். ஒன்று என்னடா? வேட்டையாடுதல். இரண்டாவது பாருங்கடா, இடத்துக்கிடம் அலைந்து திரிந்து உணவுப் பொருட்களை சேகரித்தல். யாருடைய சீவனோபாயம்? ஆதி கோமோசேப்பியனுடைய சீவனோபாயம். அப்ப பாருங்க பிள்ளைகளே, ஆதி கோமோசேப்பியன் இலங்கையில வாழ்ந்த முதலாவது மனித வர்க்கம். சரிதானே? இலங்கையில் வாழ்ந்த முதலாவது மனித வர்க்கம். இவன் பல்வேறு காலநிலை வலயங்களுக்கு இவன் பல்வேறு காலநிலை வலயங்களுக்கு தன்னை என்ன செய்யறான்? இசைவாக்கிக் கொள்றான். தன்னை என்னடா செய்யறான்? இசைவாக்கிக் கொள்றான். இசைவாக்கிக் கொண்டு என்ன செய்யறான்? பரந்த புவியியல் பிரதேசம் ஒன்றில வாழ போறான். சரியான? வாழ பழகுகின்ற போது அவனுக்கென்று சொல்லி சில பிரதான உணவு பழக்க வழக்கம் இருக்கு. எப்படியான என்று பார்த்தோம்னா, வேட்டையாடுதலும் இடத்துக்கிடம் திரிந்து உணவுப் பொருட்களை சேகரித்தலும். சரியா? வேட்டையாடுதலும் இடத்துக்கிடம் திரிந்து உணவுப் பொருட்களை சேகரித்தலும். ரைட், இப்ப சொல்லுங்க பாப்போம். ஆஹ் பர்சினி, இலங்கையில வாழ்ந்த முதலாவது மனிதனார்?
ஆதி ஹோமோசேப்பியன்.
ஆதி கோமோசேப்பியன். சகிர்சன், ஆதி கோமோசேப்பியன் பிரதான சீவனோபாய முறை என்ன?
வேட்டையாடுதலும் இடத்திற்கிடம் திரிந்து உணவுப் பொருட்களை சேகரித்தலும்.
ஆஹ் வேட்டையாடுதலும் இடத்துக்கிடம் திரிந்து உணவுப் பொருட்களை சேகரித்தலும். Right, okay. இந்த ஆதி கோமோ சேப்பியன் என்று சொல்லப்படுகின்ற மனிதன், சரியான ஆதி கோமோ சேப்பியன் என்று சொல்லப்படுகின்ற மனிதன் ஆஹ் யார்? இவனை நாங்கள் எல்லாரும் நவீன மனிதன் என்றெல்லாம் சொல்லுவோம். இரண்டா சொல்ல போறோம், நவீன மனிதன் என்றெல்லாம் சொல்லுவோம். ஆறு என்று சொன்னா ஆதி கோமோ சேப்பியன். அப்ப ஆரம்பத்துல இலங்கையில மனிதன் வாழ்ந்துள்ளான் என்பதற்கான ஆதாரங்கள் கண்டறியப்பட்ட இடங்கள் நிறைய இடங்கள் இருக்குது. கொண்டு பாருங்கோ, இந்த மனிதன் வாழ்ந்தமைக்கான முதலாவது சான்று எங்க இருக்கண்டா, இரத்தினபுரியிலையும் அதனை அதன் அயற்சூழல்லையும் இருக்குது. எங்கடா இருக்குது முதலாவது? இரத்தினபுரி மற்றும் அதன் அயற்சூழல்ல இலங்கையில கற்காலத்துக்குரிய மனிதன் வாழ்ந்தமைக்கான ஆதாரங்கள் கண்டறியப்பட்டது. இரண்டாவது பார்த்தீங்களா இரணைமடு. எந்த இடம் இரண்டாவது? இரணைமடு என்று சொல்லப்படுகின்ற பிரதேசம். எந்த இடம்டா? இரணைமடு. மூன்றாவது விடயம் பார்த்தீங்களா பூந்தல வெள்ளை கங்கொடை. சரியா? மூன்றாவது இடம் எங்கே என்று பார்த்தீங்களா பூந்தல வெள்ளை கங்கொடை. சரியா? மூன்றாவது இடம் எங்கடா? பூந்தல வெள்ளை கங்கொடை என்று சொல்லப்படுகின்ற பிரதேசம். இந்த பாருங்க, மூன்றாவது இடம் பூந்தல வெள்ளை கங்கொடை. ரைட். இதை விட பதிராஜவெல என்ற இடமும் இருக்குது. எந்த இடம்டா இருக்குது? பதிராஜவெல. எந்த இடம் வரப்போது? பதிராஜவெல என்று சொல்லப்படுகின்ற இடம். சரிதானே? இந்த இடங்கள் எல்லாம் ஆரம்ப காலத்துல மனிதன் வாழ்ந்தமைக்கான ஆதாரங்கள் கண்டறியப்பட்ட ஆதாரங்கள் கண்டறியப்பட்ட சான்றுகள் கிடைத்த இடங்கள். அப்ப கற்காலத்துக்குரிய ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டதுல முதலாவதாக நாங்கள் சொல்ல போறோம் இரத்தினபுரியும் மற்றும் அதன் அயற்சூழலில் அமைந்துள்ள இரத்தினக்கல் சுரங்கங்கள். சரியா? இரத்தினக்கல் சுரங்கங்களையும் குறிப்பிடுவோம். இங்க பாருங்கடா, இந்த இரத்தின கற்கள் இருக்குதானே, அதுக்காக இரத்தினபுரியில அகழ்வாராய்ச்சியை மேற்கொள்வினம். இரத்தின சுரங்கங்களுக்காக என்ன நிலங்களை தோண்ட போயிடும். அவ்வாறு தோண்டுகின்ற போது கிட்டத்தட்ட எத்தனை அடி ஆழம்? தொண்ணூறு அடி ஆழம். எத்தனை அடி ஆழம்டா? தொண்ணூறு அடி ஆழம். சரியா? ஒரு அடி ரெண்டு அடி அல்ல, தொண்ணூறு அடி ஆழம். இந்த ஆழத்துல போய்க்கல இந்த இரத்தின கனியப்படிவுகள் காணப்படும். என்னடா காணப்படும்? இரத்தின கனியப்படிவுகள் காணப்படும். சரளை கற்களுடன் கூடிய படைகளில மிக புராதன காலத்துல மனிதன் பயன்படுத்திய கல்லாயுதங்களும், சரியா, கல்லாயுதங்களும் அழிந்து போன சில விலங்குகளினுடைய எச்சங்களும் அங்க கண்டுபிடிக்கப்படும். சரியா? அப்ப பாருங்கோ, இரத்தின கனிய படிவுகள் காணப்படும் சரளை கற்களுடன் கூடிய மண்படைகள்ல மிக புராதன காலத்துல வாழ்ந்த மனிதன் பயன்படுத்திய கல்லாயுதங்கள் கிடைக்குது. இதை விட அழிந்து போன விலங்குகளினுடைய எலும்புகளும் கிடைக்கும். அவை இவை கிடைக்கு கிடைப்பதற்கு ஒரு புவியியல் காலம் இருக்குடாப்பா. என்ன காலம் என்றா பிளைத்தோசின் என்று சொல்லப்படுகின்ற புவியியல் காலம். இந்த பிளைத்தோசினை வந்து நாங்கள் ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று அதிகளவான மழை கிடைக்கின்ற காலம். அதிகளவான மழை கிடைக்கின்ற காலம் பிளைத்தோசின் காலத்துல உண்டு. அதிகளவான மழை கிடைக்கின்ற காலம். இரண்டாவது வெப்பமான காலம். அப்ப பிளைத்தோசின் காலநிலையை ரெண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று அதிகளவான மழை வீழ்ச்சி, ரெண்டாவது வெப்பமான காலம். இது எப்படி கிடைக்கும்டா, இந்த மலைப்பாங்கான பிரதேசம் இருக்குத்தானே, அந்த பிரதேசங்கள மழை காரணமாக மண்ணரிப்பு உருவாகும். அப்ப அந்த மண்ணரிப்பினால சரளைக்கல் படிவுகள் தாழ் நிலங்கள்ல புதைந்திருக்கு. சரியா? அந்த மண்ணரிப்பினால் உருவான சரளைக்கல் படிவுகள் எல்லாம் தாழ் நிலங்கள்ல புதைந்திருக்கு. அவை இந்த இரண இரத்தினபுரியின் அகழ்வாராய்ச்சியின் போது கிடைக்கப்பெறும். அவங்களோட கேள்வி காப்பினா, இலங்கையின் கற்காலத்துக்குரிய ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்ற இடங்களில் முதன்மையான இடம், முதன்மையான இடம் என்றா என்னடா? ரத்தினபுரி. முதன்மையான இடம் என்றா எதுடா? ரத்தினபுரி என்று சொல்லி குறிப்பிடுவோம். அப்ப ரத்தினபுரி ஏன் பிரபல்யமடையுது? இரத்தின கற்கள் அதிகளவு கொண்ட பிரதேசம். என்னடா கொண்ட பிரதேசம்? இரத்தின கற்கள் அதிகளவு கொண்ட ஒரு பிரதேசம். அப்ப இங்க மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது என்ன, அதாவது சரளைக்கல் படிவுகள் கிடைக்குது, அழிந்து போன விலங்குகளினுடைய எலும்புகள் கிடைக்குது, அழிந்து போன விலங்குகளினுடைய எலும்புகள் கிடைக்குது. ஆனா எந்த புவியியல் காலம்? பிளைத்தோசின் என்று சொல்லப்படுகின்ற புவியியல் காலத்துல அதிகளவான மழைவீழ்ச்சி கிடைப்பதனால மலைப்பாங்கான பிரதேசங்கள்ல நிகழ்ந்த மண்ணரிப்பினால உருவான சரளைக்கல் படிவுகள் எல்லாம் தாழ் நிலங்கள்ல புதைந்து போய் இருக்க போகுது. அப்ப இது எங்களுக்கு முதலாவதான சான்று.
ரெண்டாவது பாருங்கடா, ரெண்டாவது பாருங்கடா, இந்த இரணை மடுப்படிவு என்று சொல்லுவோம். என்னடா படிவு? இரணை மடுப்படிவு. இதுவும் எந்த காலத்துல? பிளைத்தோசின்ற உஷ்ணகாலம் என்று சொல்லுவோம். சிறு உஷ்ணகாலம் என்றா வெப்பமான காலத்துல. சரியா? வெப்பமான காலத்துல இலங்கையின் புரை வரல் வலயம். என்னடா வலயம்? புரை வரல் வலயம். இங்க நிலத்தின் அடியில நிலத்தின் அடியில களிமண்ணுடன் கூடிய மணல் மண்ணினால மூடப்பட்டுள்ள சரளைக்கல் படிவு. எப்படி? களிமண்ணினால் மூடப்பட்டுள்ள, களிமண்ணுடன் கூடிய மணல் மண்ணினால் மூடப்பட்டுள்ள சரளைக்கல் படிவு. ரைட். ஏன் இது இரணமடு குளத்தின் சூழல்ல காணப்படும். எங்கடா காணப்படும்? இரணைமடு குளத்தொகுதியின் சூழல்ல காணப்படும். அப்ப இந்த படிவத்தான் தொல்பொருளியலாளர்கள் இரணைமடு படிவென்று குறிப்பிடுவினர். ரைட். இந்த இரணைமடு படிவிடா கரையோரத்தில இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குட்பட்ட பிரதேசங்கள்ல, கரையோரத்தில இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குட்பட்ட பிரதேசங்கள்ல இந்த இரணைமடு படிவுக்குரிய சரளைக்கல் படிவுகளை நாங்கள் எல்லாருமே காணக்கூடியதாக இருக்கும். எல்லாருமே காணக்கூடியதாக இருக்கும். ரைட். அப்ப பாருங்க, நாங்கள் இப்ப ரெண்டு விடயம் பார்த்திருக்கிறோம். ஆதாரம் கிடைக்கப்பட்ட இடங்கள் ஒன்று ரத்னபுரி, இன்னொன்று இரணைமடு. சரியா? அப்ப இந்த இடங்கள்ல பிளைத்தோசின் என்று சொல்லப்படுகின்ற புவியியல் காலங்கள்ல இதற்கான சான்றுகள் கிடைக்கப்படுகின்றது. ரைட். இப்ப பாருங்கடா, இது மட்டும்தான் இடம் என்று யோசிக்காதீங்க, நிறைய இடங்கள் இருக்குது. இப்ப பாருங்க எல்லாரும் இலங்கை படத்துல இங்க பாருங்க, இதுல கிட்டத்தட்ட நூற்றி எட்டு இடங்கள் இதுல காட்டப்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். சரியான சாரி நூறு நூற்றி பத்துக்கு மேலே இருக்குது. சரியான தாராளமான இடங்கள் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு இடங்கள் காட்டப்பட்டிருக்கு. எத்தனை இடங்கள் தான்? நூற்றி பதினாறு இடங்கள் காட்டப்பட்டிருக்கு. ரைட். இதுல எங்களுக்கு ஒரு சில பிரதானமான இடங்கள் குறிக்க தெரியும். இப்ப பாருங்க, இந்த காலநிலை வலயங்களை நாங்கள் வகைப்படுத்தலாம். இதை சுற்றாடல் வலயங்கள் என்று சொல்லுவோம். வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் பிரதானமான சுற்றாடல் வலயங்கள் இருக்கு. கொண்டு பாருங்க எல்லாரும், அரைவரல் வலயம், தாழ்நில உலர் வலயம், தாழ்நில இடையுலர் வலயம், ஈர வலயம், மலைநாட்டு இடையுலர் வலயம், வறள் வலயம். இப்ப நாங்கள் இத ஒரு ஒழுங்கு முறையில சொன்னோம்னா இலகுவா இருக்கும். பாருங்கோ, அரை வரல் வலயம், வறள் வலயம், தாழ்நில உலர் வலயம், தாழ்நில இடையுலர் வலயம், ஈர வலயம், மலைநாட்டு இடையுலர் வலயம். இந்த ஆறு வலயங்களையும் யார் வாழ்ந்தார்கள் என்றா வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் வாழ்ந்துள்ளான். இந்த இலங்கை படத்துல வகைப்படுத்தி காட்டி இருக்குது. இந்தந்த வலயங்கள்ல இந்தந்த இடங்கள் இருக்குது. அப்ப இந்த இடங்கள்ல மனிதன் வாழ்ந்திருக்கிறான் என்ற விடயம் வந்து காட்டப்பட்டிருக்கு. ரைட். அப்ப சுற்றாடல் ஆரம்ப கால மனிதன் வாழ்ந்த காலநிலை வலயங்கள் அல்ல சுற்றாடல் வலயங்கள் என்று சொன்னால் இந்த ஆறு வலயங்களையும் நாங்கள் குறிப்பிடலாம். அப்ப முதலாவதா நாங்க சொல்ல போறோம் பாருங்க, என்ன வலயம்? அரை வரல் வலயம். ரைட். இதைத்தான் நாங்க முதலாவதா சொல்ல போறோம், அரை வரல் வலயம். ரெண்டாவதா சொல்ல போறோம் என்னடா? வரல் வலயம். சரிதானே? ரெண்டாவதா சொல்ல போறோம் என்ன வலயம்? வரல் வலயத்தை சொல்ல போறோம். மூன்றாவது பாருங்கடா, தாழ்நில உலர் வலயம். சரியா? தாழ்நில உலர் வலயம் வந்து நாங்கள் மூன்றாவதாக சொல்ல போறோம். அடுத்த பாருங்க நாலாவது தாழ்நில இடையுலர் வலயம். ஐந்தாவது பாருங்கடா ஈர வலயம். என்ன வலயம்? ஈர வலயம். சரிதானே? என்ன வலயம்? ஈர வலயம். அடுத்த பாருங்க மலைநாட்டு இடையுலர் வலயம். அப்ப இவ்வாறான காலநிலை வலயங்கள்ல யார் வாழ்ந்திருக்கிறான்? வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் என்ன செய்திருக்கிறான் என்றா வாழ்ந்திருக்கிறான்.